மந்திப்பாட்டிக்கும் மணிவாசக பெருமானுக்கும் பரகதி பாண்டியருக்கும் மூவருக்கும் அருளுகின்ற அந்த இடத்திலிருந்து மீண்டும் அரசவைக்கு வருகிறார் நம்முடைய அரிமர்த்தன பாண்டியனும் வாதவூர் அடிகளும். அரசவைக்கு வந்த பிறகு இவருடைய மனம் பெருமானுடைய நினைப்பிலே இருப்பதால், நம்பொருட்டு பெருமான் கூலியாளாக வந்து அடி வாங்கினார், இதற்கு மேல் நாம் முதலமைச்சர் பதவியில் இருப்பது நல்லதல்ல. அமைச்சரிடத்திலே சென்று முதல அரிமர்த்தன பாண்டியனிடத்திலே சென்று அமைச்சு பதவியை துறந்து நான் ஒரு சிவனடியாராக வேண்டும், சிவ சிவ செயல்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று முதலமைச்சரிடத்திலே கோரிக்கை வைக்கின்றார். அரிமர்த்தன பாண்டியனிடத்திலே கோரிக்கை வைக்கின்றார். அரிமர்த்தன பாண்டியன் எவ்வளவோ முயன்றும் நம்முடைய வாதவூர் அடிகள் அவர் கொடுத்த எந்த செய்திகளையும் கேட்காமல், நாங்கள் இன்னும் நிறைய பொன்னும் பொருளும் தரோம், முதலமைச்சருக்கு ஒரு பிரதம மந்திரிக்கு இணையான பாதுகாப்பு தரோம், என்னென்னமோ சொன்னாங்க. எதையுமே நம்முடைய வாதவூர் அடிகள் கேட்கவில்லை. அவருடைய சிந்தனை முழுக்க முழுக்க இறைவனின் திருவடியை நோக்கியே இருந்தது. அங்கிருந்து புறப்பட்டு தன்னுடைய அரசு கோலத்தை துறந்து சிவனடியாராக ஒரு வேட்டி சட்டையோட துண்டோட வேட்டி சட்டையோட அங்கிருந்து புறப்பட்டு மீண்டும் திருப்பெருந்துறை வருகிறார். திருப்பெருந்துறையிலே கண்ணுதற் கடவுளாக இருக்கக்கூடிய நம்முடைய பெருமானை காண்கிறார். அங்கிருந்து அவருடைய திருவடியை பட்ட பிறகு அவர் நம்முடைய பெருமான் மாணிக்கவாசக பெருமானையும் அன்பு சீடர்களையும் அழைத்து, நான் வந்து பல நாட்கள் ஆகிவிட்டது, நான் மீண்டும் என்னுடைய பணிக்கு செல்ல வேண்டும், ஆகவே நீங்கள் எல்லாம் இங்கிருந்து சிவப்பணிகளை செய்து வாருங்கள் என்று சொல்லி இந்த பொய்கையில் அங்க இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய குளத்திலே ஒரு மிகப்பெரிய தழல் உருவாகும். தழல் என்றால் நெருப்பு, நெருப்பு வளையம் உருவாகும். அதில் வந்து என்னிடத்திலே சேர்க என்று பணிக்கின்றார். தொடர்ந்து பணிகளை செய்து வரக்கூடிய அன்பர்கள், சிவ அன்பர்கள், அந்த கோயில்களுக்கு தேவையான கோயிலில் இருக்கக்கூடிய அத்தனை பூசை வேலைகளையும் பூக்களை பறித்து பெருமானிடத்திலே சமர்ப்பித்து ஆடியும் பாடியும் ஆனந்தமா இருக்கக்கூடிய அன்பர்கள், அவருடைய மாணாக்கர்கள், பெருமானின் மாணாக்கர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த தழல் தோன்றுமோ என்று. அவர்கள் எதிர்பார்த்தது போலவே ஒரு நாள் அந்த தழல் உருவாகிறது.
எவ்வளவு பேருக்கு அவர் அழைப்பு கொடுத்தாரோ அத்துணை நபர்களையும் உள்ளே அழைத்து கொண்டு அந்த தழல் சென்றது. மாணிக்க வாசகன் உள்ளே வரும்பொழுது மாணிக்க வாசகா நில் என்று சொல்லிவிட்டார். அது மட்டுமல்லாமல் அவருடன் ஒரு சில ஒரு ஐம்பது அறுபது மாணாக்கர்களையும் நிற்க வைத்து விட்டார் நம்முடைய பேரொளி பிழம்பாக இருக்கக்கூடிய பெருமான் அவர்கள். பிறகு அசிரீரியாக சொல்கின்றார், உமக்கு நிறைய பணி இருக்கின்றது, இங்கிருந்து பல தலங்களுக்கு சென்று அட்டமா சித்திகளை கண்டு அட்டமா சித்திகளை பெற்று பல தலங்களுக்கு சென்று பல அன்பர்களை உய்விக்க வேண்டும். மீண்டும் தில்லையிலே வந்து என்னுடன் சேர், உனக்கு குருவடி உனக்கு வழிகாட்டும் என்று சொல்லி மறைகிறார். அப்படி அந்த பெருமான் மாணிக்க வாசகரை மட்டும் நிறுத்திவிட்டார். கூட வந்த மற்ற அன்பர்கள், இருந்த அன்பர்கள் மலை மீது இருந்து குதித்து உயிர் விட்டார்கள். பேரொளி பிழம்புக்குள்ளே நுழைந்தவர்கள் கைலையின் கண் சென்றார்கள். மலையிலிருந்து குதித்தவர்கள் உயிர் விட்டார்கள். சிலர் கடல், அங்கிருந்து அருகாமையிலே கடல் கடல் சென்று உயிரை மாய்த்தார்கள். மலையிலிருந்து குதித்தவர்களுக்கும் நரகம், கடலிருந்து, ஏனென்றால் அவர்களுக்கு குறிப்பிட்ட தேதிக்குள்ளாகவே அவர்கள் தன்னை மாய்த்து கொண்டார்கள். ஆனால் நம் மாணிக்க வாசக பெருமான் பெருமான் சொல்லை தட்டாமல் நிற்க என்று சொன்னவுடன் நின்று விட்டார். பெருமான் அவரை ஒவ்வொரு தலங்களாக வந்து அருளும்படி சொன்னார். அங்கிருந்து அவர் புறப்பட்டு உத்தரகோசை மங்கை வந்தார். அங்கே அவருக்கு அட்டமா சித்தி கிடைத்தது. அங்கிருந்து அவர் ஒவ்வொரு தலங்களுக்காக சென்று அந்த திருப்பெருந்துறையிலே உத்தரகோச மங்கையிலே தான் அவர் நீத்தல் விண்ணப்பம் என்கின்ற பதிகங்களை பாடினார். அப்படி வருகின்ற தலங்களிலே வரும்பொழுது திரு அண்ணாமலை தலத்துக்கு வந்து சேர்கிறார். நடுநாட்டிலே இருக்கக்கூடிய சோழ நாட்டு வழியாக வந்து நடுநாட்டு தலங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அண்ணாமலை தலத்திலே அவர் வந்து சேர்கிறார். அங்கே பல காலம் ஆதி அண்ணாமலை என சொல்லப்படுகின்ற அந்த ஆதி அண்ணாமலையிலே வந்து சேர்கிறார். அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் விளையாடும் விளையாட்டினை கண்டு திருவெம்பாவை, பெண்கள் விளையாடும் விளையாட்டினை கண்டு திரு அம்மானை பாடுகிறார். மார்கழி நோன்பு நோக்கக்கூடிய பெண்களின் செயல்களை பார்த்து அங்கே திருவெம்பாவை பாடுகிறார். திருவெம்பாவை இன்று மார்கழியில் மட்டுமல்லாமல் எல்லா நாட்களிலும் பாடலாம். ஆனால் குறிப்பாக எங்கெல்லாம் தமிழர்கள் உலகெங்கெங்கும் பரவியிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் மார்கழி நோன்பு என்ற ஒரு இதிலே அவர்கள் தொடர்ந்து அந்த திருவெம்பாவை பாடிக்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தாய்லாந்து என சொல்லப்படுகின்ற பக்கத்திலே இருக்கக்கூடிய பிரதேசத்திலே மன்னராக பொறுப்பேற்கக்கூடியவர்களுடைய அரசவையிலே மன்னருக்கு மணிமகுடம் சூட்டுவதற்கு முன்னால் நம்முடைய திருவெம்பாவை ஓதிதான் அவர்களுக்கு இன்றளவும் இன்றளவும் மூன்றாம் நூற்றாண்டு முதல் இன்றளவும் அந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. திருவெம்பாவை ஓதிதான் மன்னருக்கு மகுடம் சூ மணிமகுடம் சூட்டப்படுகிறது தாய்லாந்திலே. முன்று பழைய காலத்தில் அது நம்முடைய பகுதியாகவே இருந்தது, அகண்ட பாரதத்தின் பகுதியாகவே இருந்தது. அதனால அங்க நம்முடைய திருவெம்பாவை இன்றளவும் ஓதி வருகிறார்கள். இன்று ஆறாம் நூற்றாண்டும் ஏழாம் நூற்றாண்டில் எப்படி ஒரு சைவ புரட்சி இருந்ததோ அதுபோல மீண்டும் ஒரு புரட்சி கொரோனாவுக்கு பிறகு தமிழகத்தை சூழ்ந்துள்ளது. கொரோனாவிலே நம்ம எல்லாம் எங்கும் வெளியில போக முடியல. அதனால நாமெல்லாம் நிறைய படிச்சோம். ஆன்லைன் வாயிலாக நிறைய வலைதளத்தின் வாயில வாயிலாக நிறைய செய்திகளையும் நிறைய அன்பர்களோடும் தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறோம். இதோ இப்பொழுது கூட நம்முடைய மருத்துவர் அம்மா ராஜேஸ்வரி அம்மாவின் சீரிய முயற்சியால் இந்த பணி தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிறார்கள். அவ்வளோ பெரிய நியூரோ சர்ஜன், அவங்களுக்கு நேரமே கிடையாது. ஆயிரம் ஒரு ஒவ்வொரு நாள் ஆயிரம் ஐம்பது பேஷண்ட் அறுபது பேஷண்ட் இருக்காங்க. அந்த அந்த நேரத்தில் அவர்கள் இதுக்காக இந்த சைவ பணிக்காக சமய பணிக்காக இந்த ஒரு மணி நேரத்தினை ஒதுக்கி வைத்து தன்னுடைய நேர நேரத்தை ஒதுக்கி வைத்து அவர்கள் இந்த சமயப்பணி ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். இது இவர்களைப் போல எண்ணற்ற மக்கள் சமயப்பணிகள் திருவாசகத்தினை இன்று உலகமெங்கும் கொண்டு சேர்த்த பெருமை நம்முடைய திருக்கழுகுன்ற நாயகனாக இருக்கக்கூடிய தாமோதர ஐயா அவர்களுக்கு சாரும். திருவாசகத்துக்கு மெட்டு கிடையாது, யாருக்கு விருப்பப்படுறாங்களோ அந்த ராகத்துல பாடலாம். இன்று அவரை போலவே கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு நபர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார். திருவாசகத்திலே எழுத படிக்க தெரியாத அன்பர்கள் கூட திருவாசகத்திலே முழுமையாக மனப்பாடம் செய்து பாடக்கூடிய வல்லமையை நம்முடைய தாமோதர ஐயா உருவாக்கி வைத்தார். அதனால தான் அவருக்கு பேர் திருவாசக சித்தர். இப்படி இந்த பணிகளை பரப்பி கொண்டிருக்க அதே அந்த வேளையிலே நம்முடைய மணிவாசக பெருமான் தலங்கள் தோறும் உத்தரகோசமங்கையிலிருந்து புறப்பட்டு அப்படியே வந்து நம்ம நடுநாட்டிற்கு வந்து நடுநாட்டிலிருந்து கழுக்குன்றம் வருகிறார். நம்முடைய தொண்டை நாடாக இருக்கக்கூடிய கழுக்குன்றத்திலே கிரிவல பாதையிலே நால்வர் நால்வர் கிரிவல பாதையிலே மாணிக்க வாசகுக்கு குருவடி தந்த தரிசனம் தந்த இடம் என்று இன்றும் உண்டு. வாய்ப்புள்ள அன்பர்கள் அந்த பகுதியிலே சென்று அந்த இடத்துல பார்க்கலாம். அவருடைய நம்முடைய மாணிக்க வாசகர் திருவடி என்று பலர் சொல்லுவார்கள், அது தவறு. அது இறைவனின் திருவடி. மாணிக்க வாசகர் வழி காண்பிப்பதற்காக அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதனை காண்பிப்பதற்காக அங்கே மாணிக்க வாசக பெருமா இறைவனுடைய திருவடி அங்கே இருக்கிறது. அது பேர் வந்து திருவடி கோயில் என்று சொல்லுவார்கள். அதுபோல பல அன்பர்கள், பல அருளாளர்கள், பல எழுத்தாசிரியர்கள் பிட்டு வாங்கி சாப்பிட்டாரு, இவர் வந்து வேலை செய்யல, வேலை செய்யாம ஓடி போயிட்டாருன்னு சொல்றாங்க. ஆனால் அப்படி கிடையாது. பிட்டு சாப்பிட்டார், மண்ணு போட்டார், கரை அடைந்தது, மூன்று பேருக்கும் அருளினார். அந்த பாட்டை இங்க கொண்டு வர்றாரு. தன்னுடைய முப்பதாவது பதிகமாக வழங்கக்கூடிய கழுக்குன்றத்தில் சொல்றார், விட்டு மண்பட நேர் சுமந்த பெருமான்.
சாப்பிட்டதுக்கு பிட்டு சாப்பிட்டதுக்கு நேர்பட்டுட்டார். மண் சுமந்து கொடுத்த பிட்டுக்கு வேலை செஞ்சு முடிச்சிட்டார் நம்முடைய பெருமான். இங்க வந்தார் மாணிக்கவாசக பெருமான், நம்முடைய கழுக்குன்றம் வந்தார், பெருமானை தரிசனம் செய்தார். இங்கிருந்து தில்லைக்கு வர சொல்லி அவருக்கு ஆணை. மீண்டும் திரு தில்லைக்கு செல்கிறார். தில்லையிலே கிழக்கு வாசலிலே மண்டபம், ஓரமாக மண்டபம் அமைத்து அங்கு தங்கியிருக்கின்றார். அங்கு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே நம்முடைய திரு தில்லையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வார்த்தைகளை சொல்லுவார்கள். பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், பொன்னம்பலம், செம்பொன் அம்பலம் என்று அடிக்கடி அங்க இருக்கக்கூடிய அன்பர்கள் சொல்லுவார்கள். செம்பொன்னம்பலம், திரு அம்பலம், திருச்சிற்றம்பலம் என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு நபர் ஈழ நாட்டுக்கு சென்ற போது அங்கே நம்முடைய சைவ சமயத்தில், அப்போதெல்லாம் புத்த சமயம் மேலோங்கி இருக்கின்ற காலம், நம்மை விட்டு சென்று விட்டார்கள். பல ஈழ நாடுகளில் கீழ நாடுகளிலே அந்த புத்த சமயம் மேலோங்கி இருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய பெருமான், அங்கே இருக்கக்கூடிய அரசன் அதை கேள்விப்பட்டு நம்முடைய வாதத்திற்கு வருகிறார். தில்லையிலே வரக்கூடிய வாதத்திற்கு வருகிறார். புத்த துறவிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் நம்முடைய பெருமான் பதில் சொல்லுகிறார். அதுபோல் நம்முடைய பெருமான் கேள்விகளுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆகவே அவர்கள் சிவ நிந்தனையில் ஈடுபடுகிறார். நம்மளை திட்டுறது. மொத்தம் ரெண்டு வகையான சேல்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒன்று வந்து கன்வின்ஸ் the customer அல்லது கன்ஃபியூஸ் the customer. சேல்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்லிக் கொடுக்குறது ரெண்டு தான். ஃபர்ஸ்ட் மேக்சிமம் கன்வின்ஸ் பண்ண பார் கஸ்டமரை, இல்லையா confuse the customer, point sales, அவ்வளவுதான் அப்படின்வாங்க. அந்த வகையிலே அவர்கள் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய மதத்தை உள்ள கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாங்க, முடியல, நம்மளை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவர் நம்ம ஓரளவுக்கு பொறுமையா இருந்த வாதவூர் அடிகள் மாணிக்க வாசக பெருமான் கலைமகளை கூப்பிடுறார், அவர்களுடைய நாவிலிருந்து வெளியேறு. இவரு சொல்லல, எல்லா அப்போ மாணிக்க வாசக பெருமானின் அருள் வாக்கினிலிருந்து ஒன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாருடைய நாக்கிலும் நாமெல்லாம் பேசுவதற்கு காரணமாக இருப்பது கலைமகளின் ஆசி. கலைமகளே அவர்கள் நாவிலிருந்து வெளியேறு அப்படின்னு சொல்லிட்டார். அந்த பௌத்த சமண துறவிகள் எல்லாம் ஊமையாயிட்டாங்க. இதை கண்ட மன்னன், பேசிட்டு இருக்கவங்கள ஊமையாக்கிட்ட, அப்ப பேசாத இருக்க என் பொண்ணை பேசவை, நான் உனக்கு அடிமையாகிறேன், நான் மட்டுமல்ல என் மண்ணும் உனக்கு அடிமை, என் மண் மட்டுமல்ல எங்களை சார்ந்த அத்தனை மக்களுக்கும் உங்களுக்கு அடிமை சொல்லு. திருச்சாழல் ஊமை பெண்ணை பேச வைத்து அங்க பாடிய அற்புதமான ஒரு நிகழ்வு திருச்சாழல். அந்த புத்த மதத்தின் நிகழ்வாக இருக்கக்கூடிய புத்த மதத்தை வென்று, வாதில் வென்று அவர்களுடைய நூல் திருக்கடக நலை என சொல்லப்படுகின்ற அந்த நூலில எல்லாம் தூக்கி எறிந்து நம்முடைய பெருமான் அந்த மன்னருடைய பெண்ணை பேச வைக்கிறதுக்கு மீண்டும் கலைமகளையே அழைக்கிறார். வெள்ளை பூ தாமரை பூவில் இருப்பவள், வீணை செய்யும் ஒளியில் இருப்பவள், கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் வாசகத்துள் பூ ஒளிர்பவள், எல்லையில்லா ஆனந்தம் அளிப்பவள். அந்த வெள்ளை தாமரை பூவில் இருக்கக்கூடியவளை கூப்பிடுறாங்க. அந்த பெண்ணுக்கு சொல்றாரு, மானசீகமா சொல்றார் அந்த பெண்ணை பேச. இவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அந்த பெண் பதில் சொல்றார். ஈழ மன்னனுக்கு அவ்வளோ ஆனந்தம். அந்த என்டையர் அவங்க வந்தக்கூடிய அத்தனை சமண புத்த மத துறவிகளையும் ஈழ நாட்டு அன்பர்களையும் சைவ அன்பர்களாக மாற்றி அவர்களுக்கு அங்கே தீட்சா தீக்ஷா தீக்கை பண்ணி தூய்மைப்படுத்தி அவர்களை தூ தீட்சைப்படுத்த அவர்களை நம் சமயத்தின்பால் அவர்களை ஆட்கொள்ள செய்தார் நம்முடைய மணிவாசக பெருமான். இப்படி நம்முடைய பெருமான் என்னதான் பண்ணாலும் அவருக்குள்ள இருக்கிறது பெருமான் நம்முடைய அங்கே தில்லைக்கு வர சொல்லிட்டாரு அப்படின்ற வகையில திருப்பி மடத்துல போக்கான் தன்னுடைய வேலைகளை பார்க்கின்றார். பாண்டிய நாட்டிலிருந்து ஒரு அந்தணன், முதல்ல அந்தணன் ஆவதும் வந்து ஆண்டு கொண்ட பெருமான் மீண்டும் அதே போல அந்தண உருவத்திலிருந்து வேலையாள் உருவத்துக்கு மாறிய பெருமான் இங்கே தில்லையிலே அவர் இருக்கக்கூடிய மடத்திற்கே வருகிறார். அந்தணன் ஆக வருகிறார். உங்களை பத்தி கேள்விப்பட்டோம், நிறைய பெருமான் மேல நிறைய பாடியிருக்கீங்க, சொல்லுங்க நான் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாழ்ப்பாண ஞானசம்பந்தருக்கு ஒரு யாழ்ப்பாணர் இருந்தார் போல, நாயனார் இருந்தார் போல இவருக்கு பெருமான் வந்து எழுதுறார். எல்லாத்தையும் எழுதி முடிச்சிட்டார். இப்ப பாவை பாடிய வாயால் கோவை பாடு அப்படின்னா அதையும் பாடி முடிக்கிற நானூறு பாடல்கள், இது அறுநூத்தி ஐம்பத்தி எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு அவர் அழகா சுருட்டி எடுத்துட்டு போயிட்டு இரவு அர்த்தஜாமம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பஞ்சாட்சர படியில தில்லை அம்பலத்தின் படி பஞ்சாட்சர படியில வச்சுட்டு போயிடுறார். மறுநாள் காலையிலே அன்று இரவு ஒரு அற்புதம் செய்கின்றார். தில்லைவாழ் அந்தணர்கள் கனவிலே சென்று இந்த மாதிரி ஒரு நூல் வச்சிருக்க, எடுத்து படிங்க, இதுக்கான பொருள் மடத்துல இருக்கக்கூடிய மணிவாசக அந்த மடத்துல இருக்கக்கூடிய ஆளை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க காலையில வராங்க, அந்தணர்கள்லாம் வராங்க, தில்லைவாழ் அந்தணர்கள் தீட்சிதர், தில்லைவாழ் தீட்சிதர்கள்லாம் வராங்க. அந்தணர்கள் கிடையாது, அவர்கள் தீட்சிதர்கள். அந்த தீட்சிதர்கள்லாம் வந்து பாக்குறாங்க. ஒரு நூல், அழகான ஒரு நூல் சுத்தி இருக்கு, அதை எடுத்து படிச்சு பாக்குறாங்க. அழகா மணிமணியா இருக்கு. அந்த இடத்துல கீழே கடைசியில போட்டிருக்கு, மணிவாசகன் சொல்ல எழுதியது அழகிய சிற்றம்பலமுடையான்.
மணிவாசகன் சொல்ல எழுதியது அழகிய சிற்றம்பலமுடையான் அப்படின்னு. அதை பார்த்துட்டு நேரா இவரை போய் கிழக்கு கோபுரத்துல இருக்கக்கூடிய நம்முடைய மணிவா மணிவாசகரை போய் பார்த்து கூட்டு வராங்க. எல்லாம் கூட்டு வந்து இந்த நூலுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது சுத்தி முத்தி பார்த்தாரு. இதனுடைய பொருள் இதோ அப்படின்னு சொல்லிட்டு நேரா உள்ள போனாரு. அவனே பொருள் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அந்த இடத்துலதான் சிவமான மாணிக்க வாசகர் தன்னுடைய இரு கண்களை கொண்டு முதல்ல வரவேற்றார். ஞான சிவமா சிவஞான உபதேசம் தந்தார். சிவஞான உபதேசம் கொண்டு ஸ்பருட்ச தீட்சை தந்து நயன தீட்சை தந்து சிவஞான உபதேசம் தந்தார். அந்த உபதேசம் ரெண்டு கண்கள் ஒன்று சேர்ந்தது. மாணிக்க வாசகரின் கண்களும் இறைவனுடைய கண்களும் தழலுரு அண்ணாமலாக விளங்கக்கூடிய பேரொளி பிழம்பாக இருக்கக்கூடிய அந்த கண்களும் ஒன்று சேர்ந்தது. அதனுடைய வெளிப்பாடு இங்கே வந்தது. அந்த தில்லை அம்பலத்தின் படிகளிலே ஏறி உள்ளே போய் இதனுடைய பொருள் இதோ என்று சொல்லி உள்ளே போனவர் இன்றளவும் வரவில்லை. அதற்கு பிறகு அந்தணர்களுடைய அவர்கள் தீட்சிதர்களுடைய பல்வேறு தலைமுறைகளிலே அந்த நூல் தூக்கி எறியப்பட்டு ஒரு குளத்திலே போடப்பட்டது. அதனை கண்டெடுத்து நம்முடைய பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மடத்திலே வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சிவராத்திரி அன்றும் மூன்றாம் கால வேளையிலே அந்த நூல் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படுகின்றது. சிவராத்திரி அன்று மட்டும்தான் அந்த நூல் பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கப்படுகிறது. கரைந்து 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 அழுது அழுது அடியடித்த பிள்ளை இது. இந்த திருவாசகம் என்பது ஒரு குருநாதருக்கும் ஒரு மாணவனும் எப்ப குருநாதருடைய மாணவன் எப்படி இருக்க வேண்டும்? ஏனென்றால் குருநாதன் சொன்ன சொல்லை அவர் எந்த இடத்திலும் ஒரு இம்மி அளவு கூட மீறவில்லை. மாணிக்கவாசகன் நில் என்று சொன்னார், நின்று விட்டார். இந்த தலங்கள் உன்னை வழிநடத்தும் சொன்னார், அந்த வழியே அவர் எல்லா வழிகளுக்கும் சென்றார். அதற்கு பிறகு தொகுத்தார்கள் சிவபுராணம், திரு அண்ட பகுதி, போற்றி திருவகவல், இப்படி தொடர்ந்து ஐம்பத்தோரு பதிகங்களை தொகுத்து முக்தி நெறி, கடைசியாக முக்தி. இந்த திருவாசகத்திற்கும் ரிக் யசூர் சாமம் அதர்வண வேதங்கள் என சொல்லப்படுகின்ற அந்த நூல்களுக்கும் பன்னிரு திருமுறைகள் மீதி இருக்கக்கூடிய ஒன்பது பதினோரு திருமுறைகளுக்கும் இல்லாத சிறப்பு, உலகத்தில் எந்த நூலுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு திருவாசகத்திற்கு உண்டு. அகண்ட நூல் என சொல்லப்படுகின்ற மகாபாரதமாகட்டும், இதிகாச நூல்களாகட்டும், எந்த நூலுக்கும் அந்த சிறப்பு இன்றளவும் இல்லை. இந்த நூலுக்கு மட்டுமல்ல, நம்முடைய மதத்தின் மட்டுமல்ல, எந்த மதத்தையும் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம், எந்த மதத்தை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். எந்த மதத்திலும் இது போல ஒரு சம்பவம் இன்றளவும் நடைபெற்றதில்லை.
மனிதன் சொல்ல மனிதன் சொல்ல இறைவன் எழுதிய ஒரே நூல் திருவாசகம். மனிதன் சொல்ல இறைவன் எழுதிய ஒரே நூல். கீதையோட வேற சமாச்சாரம் வேற. அவர் இறைவன் சொல்ல மனிதன் எழுதிய பகவத்கீதை இறைவன் சொல்ல மனிதன் எழுதி. ஆனால் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளிலும் எந்த மொழிகளிலும் எந்த சாதியிலும் எந்த இனத்திலும் எந்த மதத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு நம்முடைய திருவாசகத்துக்கு உண்டு. இறைவன் சொல்ல மனிதன் எழுதிய ஒரே நூல் திருவாசகம். இன்றளவும் அந்த திருவாசக தீக்கை என்று பல அன்பர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய திருவாசக புத்தகத்தினை எடுத்து தலையிலே வைத்துக் கொண்டால் திருவாசக தீக்கை. அவர்களுக்கு வேற தீக்கை தேவையில்லை, வேற தீட்சை தேவையில்லை. அதுபோல வள்ளலார் வள்ளலாராக இருக்கக்கூடிய வள்ளலார் பெருமான் தன்னுடைய மானசீக குருவாக வைத்திருந்தது மணிவாசக பெருமானை. அவர் எங்கு சென்றாலும் தன் உடலோடு ஒரு உறுப்பாக அந்த திருவாசக புத்தகத்தினை எடுத்து செல்லுவார். மணிவாசக பெருமான் மணிவாசக பெருமான் அருள் சொல்ல இறைவன் எழுதிய அந்த நூலை வள்ளலார் அவர்கள் எந்த இடத்திலும் அவர் கீழே கூட வைத்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தெய்வ நூல் நம்முடைய திருவாசகம். அந்த திருவாசகத்தின் மொத்த சாரமாக இருக்கக்கூடிய ஐம்பத்தோரு பதிகத்து படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அப்படியா, சந்தோஷம், சிவபுராணம் மட்டும் படிச்சிரு. சாமி ஐம்பத்தோரு பதிகத்து படிக்கல, சிவபுராணம் படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, தொண்ணூத்தி ஐந்து வரிகளை படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அப்படியா, போ விட்டுரு. முதல்ல இருக்கக்கூடிய லைன்ல நமச்சிவாய வாழ்கதான் அப்படில இருந்து அருளும் மலை போற்றி ஆறு அஞ்சு எட்டு அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு வரிகள். இந்த வரிகளை சொல்லிட்டு வேலையை பார். எப்படி எளிமையாக்குறார் சாமி நமக்கெல்லாம். திருச்சாழல் ஊமை பெண்ணை பேச வைப்பது, திரு உந்தியார் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளிடத்திலிருந்து வரக்கூடிய வினைகளை எல்லாம் நீக்கக்கூடிய பாடல் திரு உந்தியார். ஆனந்த களிப்பு திரு அம்மானை, இந்த வெள்ளை குதிரையில ஏறி வரக்கூடிய பெருமானுடைய பெருமையை பேசக்கூடிய பாடல். திருப்படையாட்சி எதிரிகளை விரட்டக்கூடிய பதிகம், முக்தி பதிகம், அச்சோ என ஆர்வெறுவார். இப்படி அந்த திருவாசகத்தின் சாரர்களாக என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய பதிகமாக இருக்கக்கூடியது நம்முடைய திருவாசகம். என்ன வேணும்? செல்வம் வேணுமா? தான் வாங்கிக்கோ. பயப்படுறியா? கோத்தும்பி தூது கொடுக்கக்கூடியது. குளிப்ப பெண்களுக்கு அந்த திருவெம்பாவை மா மாறு கல்யாணம் ஆகணுமா அந்த பாடல் எடுத்து வினை அறுத்து வீடடிக்கக்கூடிய பாடல்கள், நம்முடைய மாயா மலங்களை எல்லாம் அறுத்து பாடல்கள். ஏக்கியமார் அறுபது அந்த திருக்கழுகுன்ற பதிகத்துல கடைசி லைன், கடைசி நான்கு வரிகள் அந்த நம்முடைய வினை வினைகளை எல்லாம் அறுத்து வீடு பேர் அடிக்கக்கூடிய பதிகம்.
தோணி பற்றுதைத்தலும், அந்த தோணி தோணியப்பருடைய கோலங்கள் காட்டி ஆண்டு கொண்ட பெருமானாக இருக்கக்கூடிய பதிகங்கள். என்ன வேணும் திருவாசகத்துல? அந்த திருவாசகத்துல இல்லாத சொல்களும் இல்லை, செயல்களும் இல்லை, பலன்களும் இல்லை. அப்படிப்பட்ட வாசகம் அது. அந்த திருப்பள்ளி எழுச்சி. அதே மாதிரி சாமி கோயில எந்த சிவன் கோயிலாக இருக்கட்டும், தொடங்கும் பொழுது பள்ளி எழுச்சி, நிறைவும் போது பொன்னூசல், சீரார் பவளம் கான் போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலந்தது பூங்கழக்கினை துணைமலை. அந்த சாமியை ஒரு கோ எந்த ஒரு நிகழ்வு எடுத்தாலும், நம்முடைய உலகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வு எடுத்தாலும், நம்முடைய இந்த நிகழ்ச்சியினுடைய அமைப்பாளராக இருக்கக்கூடிய ராஜேஸ்வரி அம்மையார் மருதீஸ்வரர் கோயிலுக்கு தினமும் பள்ளி எழுச்சிக்கு போறார். இங்க ஒரு எங்க பல்லாவரத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அன்பர் தொடர்ந்து மயிலையில இருக்கக்கூடிய கபாலீஸ்வர பெருமானுடைய பள்ளி அற பள்ளி அற பூஜைக்கு போயிடுறார். அம்மையார் பள்ளி எழுச்சிக்கு போறாங்க, அவர் பள்ளி அறை. இப்படி நம்முடைய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் ஆனந்தமாய் ஆடிப்பாடணுமா, ரைட், பூவல்லி கொய்யாமை செம்மன் பெண்கள் பூ பூ பறிக்கிறதுக்கான ஒரு நிகழ்வு. இந்த திருவாசகத்தை பத்தி பேசறதுக்கு ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, தொடர்ந்து எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் பேசலாம். இன்னைக்கு நம்ம பேச தெரிஞ்சுக்கிட்டது தித்திக்கும் திருவாசகம். எங்களுக்கு தெரிந்த அளவில் திருவாசகத்தின் சார அம்சங்களை பெருமானோடு துணையோடும் எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமானின் குருவருளாலும் திருவருளாலும் எடுத்து வைத்திருக்கின்றோம். குறைகள் ஏதேனும் இருந்தால் அது எங்களையும், நிறைகள் எல்லாம் மாணிக்க வாசக பெருமானையே சாரும் என்று சொல்லி இதுகாரும் கேட்டு மகிழ்ந்த அத்துணை நல்லெஞ்சங்களுக்கும் இப்படி ஒரு அரிய வாய்ப்பினை நமக்கு நல்கிய எங்களுக்கு மற்றும் ஒரு அன்னையாக இருக்கக்கூடிய இந் ராஜேஸ்வரி அம்மையார் அவர்களுக்கும் நன்றி. இந்த நேரத்துல அவங்க சொல்லக்கூடாதுன்னா பல தடவை சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த திருவாசகத்தோட புத்தகத்தோட அருமை என்னன்னு தெரியும். இரண்டாயிரத்தி பதினைந்துல எங்களுக்கு மூளை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அம்மையார் தான் எங்களுக்கு மூளை இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா பிரெயின்ல ஒரு ஃபீவர் வந்து ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போனப்போ எனக்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடியவர் என்னுடைய சரிபாதியாக இருக்கக்கூடிய என்னுடைய மனைவி அவர்கள் அம்மையார் இடத்திலே அனுமதி பெற்று அந்த ஐசியூ என சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலே என்னுடைய தலைமாட்டின் தலைமாட்டிலே திருவாசகமும் கருமுதல் திருவரை என்கின்ற இரண்டு புத்தகங்களை வைத்துதான் உயிருடன் மீண்டும் கொண்டு வந்தார்கள். இன்று உங்கள் முன் நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணங்கள் இரண்டு. ஒன்று அந்த திருவாசக புத்தகமும், மற்றொன்று மற்றொரு அன்னையாக இருக்கக்கூடிய ராஜேஸ்வரி அம்மையார். திருவாசகத்தை தொட்டால் எல்லா நலன்களும் பெறுவார்கள் என்பதற்கு இதைவிட வேறு சான்று தேவையில்லை.
இதுக்கு மேல எனக்கு தெரிஞ்ச அந்த சான்று நம்ம எல்லாம் பழைய காலத்துல படிச்சிருப்போம், வரலாற்றுல பார்த்திருப்போம். புத்த மத துறவிகளை வா ஊமை பெண்ணை பேச வைத்தது, முப்புறங்களை எரித்த பெருமானுடைய திருவருளை எல்லாம் பேச வைத்தது. அதே போல வாய்ப்பு இருக்கும் அன்பர்கள் அந்த திரு அண்டப்பகுதி என சொல்லப்படுகின்ற அந்த அண்டப்பகுதியிலே அதிகமான வரலாற்று கதைகள் உண்டு. வரலாற்று நிகழ்வுகள், கதைகள்னு சொல்லக்கூடாது, வரலாற்று நிகழ்வுகள். ஐயார் அதனில் சைவனாகி ஓரியூர் அதனில் இனிதனக்கு அருளி, இப்படி ஒரு அந்த ஒரு பதிகத்திலே மட்டும் முப்பத்தி ரெண்டு வரலாறுகள் வருகின்றன, நிகழ்வுகள், வரலாற்று நிகழ்வுகள் வருகின்றன. ஒட்டுமொத்தமாக நம்முடைய திருவாசகத்தை எடுத்துக்கொண்டால் எழுபத்தி இரண்டு வரலாறுகள் வருகின்றன. அதுபோல எழுபத்தி இரண்டு இடங்களிலே அவர் தன்னை கடைப்பட்ட நாயேன் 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 என்று அந்த நாயை விட தன்னை கடைப்பட்டவனாக தன்னுடைய தரத்தை தாழ்த்தி பெருமானுடைய புகழை உயர்த்துகிறார், தன்னுடைய குருவை உயர்த்தி சொல்கின்றார். அப்படி அந்த நிகழ்வுகள் எல்லாம் வாய்ப்பிருக்கும் அன்பர்கள் அந்த திருவாசகத்தின் ஒவ்வொரு வரிகளாக சிந்தித்து மீண்டும் ஒரு வாய்ப்பு வரும்பொழுது சிவபுராணத்திலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு வரிகளாக சிந்திப்போம் என்று சொல்லி இதுகாரம் வாய்ப்பு நல்கிய அம்மையாரின் திருவடிகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. சிவாய நம. அண்ணாமலைக்கு அரோகர்.